ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. உணவு உடம்பை மட்டும் இல்லை, மனசையும் பாதிக்கும்னு இன்னைக்கு மருத்துவ ஆராய்ச்சிகள் சொல்கிறது. இந்த மாதிரி ஒரு உணவு சிக்கல்ல ஒரு சன்னியாசி மாட்டிண்டு பரிதவித்த சம்பவத்தை அழகான ஒரு கதையாக சொல்லி இந்த உண்மையை நமக்கு புரிய வைக்கிறார் மகா பெரியவா. ராஜா ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு ஒரு குரு. அவர் அடிக்கடி அரண்மனைக்கு போய் உபதேசம் பண்ணிட்டு வருவார். அப்படி ஒரு நாள் காலம்பர போனவர் ரொம்ப நேரம் நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு இருந்தார். மத்தியானம் ஆயிடுத்து. இங்கேயே பிக்ஷை பண்ணிட்டு போகணும், ஆச்சார நியமத்தோட தனியாக பண்ணி போட ஏற்பாடு பண்ணுறேன்னு ராஜா ரொம்பவும் கேட்டுண்டார். அவனோட பிரார்த்தனையை மறுக்க முடியாமல் அவர் அரண்மனையிலேயே போஜனம் பண்ணினார். அப்போ நல்ல வெயில் வேளை. பஞ்சபக்ஷ போஜனம் பண்ணினதுல அவருக்கு களைப்பாக இருந்ததுனால அங்கேயே கொஞ்ச நேரம் இளைப்பாறினார். அவர் சிரம பரிகாரம் பண்ணிட்ட அறையோட சுவத்தில் ஒரு முத்து மாலை தொங்கின்னு இருந்தது. அது அவரோட கண்ணில் பட்டுது. அது ராஜாவோடது. நல்ல வைராகியான அவருக்கு எதனாலோ அன்னைக்கு அந்த முத்தாரத்தை பார்த்த உடனே அதை எடுத்துட்டு போயிடணும்னு தோணித்து. பக்கத்தில் யாரும் இல்லை. சட்டுன்னு அதை எடுத்து வஸ்திரத்துக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டுட்டார். சாதாரண மனுஷர்கள் பண்ணினாலே திருட்டுங்கிறது பாவம். ஒரு மகானா ராஜகுருவா இருந்தவர் கொஞ்சம் கூட மனசை உறுத்தாம இப்படி பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு ஆசிரமத்துக்கு திரும்பி போயிட்டார். அன்னைக்கு ராத்திரி முழுக்க அவருக்கு சரியான தூக்கமே இல்லை. மறுநாள் கண்ணை திறக்கறச்சேயே வயிறு கடமுடா பண்ண ஆரம்பிச்சது. பேதியாக ஆரம்பிச்சிடுத்து. அஞ்சு தடவை ஆறு தடவை போய் போய் ரொம்ப உடம்பு பலகீனம் ஆயிடுத்து. உடம்பு ஆயாசப்பட்டு போனாலும் பேதியானதுலேருந்து அவரோட மனசுக்கு ஒரு தெளிவு ஏற்பட தொடங்கி இருந்தது. முதல் நாள் உண்டான கெட்ட எண்ணமும் ஆசைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிண்டே வந்தது. இப்போ இனிமேல் போகிறதுக்கு எதுவுமே இல்லைங்கிற மாதிரி உடம்பு கிழிஞ்ச நாரா ஓஞ்சி போன ஸ்திதியில் அவரோட வழக்கமான வசந்த மனசே அவருக்கு திரும்பி வந்துடுத்து. உடம்பு ஓஞ்சி போன நிலையிலேயே முத்து மாலையை எடுத்துட்டு அரண்மனைக்கு ஓடினார். ராஜா கிட்ட போய் அந்த ஹாரத்தை கொடுத்து, என்ன காரணம்னு தெரியல, நேற்றுக்கு மத்தியானத்துலேருந்து என் புத்தி கெட்டு போயிருந்தது. அந்த கெட்ட ஆவேசத்தில் நான் தான் இந்த மகா பாவத்தை பண்ணினது. திருடனுக்கு எப்படி தண்டனை கொடுக்கணுமோ ராஜா யோசிச்சான். அப்புறம் சொன்னான், நீங்களே சொன்னதுனால நீங்கள் தான் ஹாரத்தை எடுத்ததா நான் நம்புகிறேன். ஆனாலும் எந்த காரணத்துக்காக அது பண்ணப்பட்டதுங்கிறதையும் ஆராயணும். எப்படியாகப்பட்டவர் என்ன மாதிரியான சந்தர்ப்பத்தில் எந்த விதமான நோக்கத்துக்காக குற்றம் பண்ணினார், இதெல்லாம் வச்சு தான் தீர்ப்பு சொல்லணும். அதனால் மகானான தாங்கள் இப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்கேங்கன்னா எந்த காரணத்தினால அப்படி பண்ணினேங்கன்னு தெரிஞ்சுக்காம தண்டிக்கெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னான்.
அதுக்கு அந்த குரு, நேற்றுக்கு நீ பிரியத்தின் பேரில் நிர்பந்தம் பண்ணினதுனால நான் இங்கே சாப்பிட்டேன், அதுக்கப்புறம்தான் இந்த பாவ காரியத்தில் என் புத்தி பிரவேசிச்சிருக்கு. நேற்றுக்கு சாப்பிட்ட அன்னம் வயிற்றுல இருந்த வரைக்கும் மனசு கெட்டு போயிருந்தது. இன்னைக்கு தெய்வ சங்கல்பத்தால் வயிறு கெட்டு போய் அது வெளியில் போக போக கெட்ட எண்ணமும் வெளியேறியிருக்கு. அன்னத்தால் தான் குணதோஷம் ஏற்பட்டிருக்கு. நீ வேணும்னா நேற்றுக்கு அன்னமாக பக்குவம் பண்ணின அரிசி எங்கேருந்து வந்ததுன்னு விசாரணை பண்ணி பாருன்னார். அன்னம்ங்கிறதுல புரோட்டீன், கார்போஹைட்ரேட், வைட்டமின் மட்டும் இல்லை, அதை சமைச்சவர் தானியமாகவும் பச்சை காய்கறியாகவும் அதை விலைக்கோ தானமாகவோ கொடுத்தவர், அதை பயிர் பண்ணினவர், இவா எல்லாரோட குணதோஷங்களும் அந்த அன்னத்தில் சூட்சுமமாக டெபாசிட் ஆகி சாப்பிட்றவனுக்குள்ளே பிரவேசிக்கிறது. இவா தோஷமுடையவர்களாக இருந்தா சாப்பிட்றவனையும் அந்த தோஷம் தொற்றிக்கொள்ளும். இதுதான் அன்னதோஷங்கிறது. ராஜா உடனே உக்ரான மணியக்காரர்கிட்ட முதல் நாள் குருவுக்கு சமைச்சு போட்ட அரிசி எங்கேருந்து வந்ததுன்னு விசாரித்து சொல்லும்படி உத்தரவு போட்டான். மணியக்காரன் பூரா விவரங்களையும் விசாரணை பண்ணி தெரிவித்தான். என்ன சொன்னான்னா, சில நாள் முன்னாடி ஒரு பெரிய கொள்ளைக்காரன் கடைத்தெருவில் ஒரு பெரிய மளிகை கடையிலேருந்து ரொம்ப வசந்தமான சன்ன சம்பா மூட்டைகளை திருடி அப்புறம் ராஜசேவகர்கள் கிட்ட பிடிபட்டுட்டான். அவனோட அரிசி மூட்டையும் கைப்பற்றப்பட்டது. அதுக்கப்புறம் அவனுக்கு தண்டனையும் கொடுத்தாச்சு. ஆனாலும் உடைமைக்கு சொந்தக்காரன், அதாவது அந்த அரிசிக்கு சொந்தக்காரன், அதை ராஜாங்கத்திலேருந்து திரும்பி வாங்கிக்கல. அதனால் சட்டப்படி அந்த அரிசி அரண்மனை பண்டகசாலையில் சேர்க்கப்பட்டு விட்டது. நேத்திக்கு வரைக்கும் உபயோகப்படுத்தப்படாத அந்த அரிசியை தான் முதன் முதல்ல குருவுக்கு சமைச்சு போட்டிருக்காளாம். திருட்டு சொத்தை ராஜ தர்மப்படி ராஜா ஸ்வீகரித்தாலும் அது மகானோட சாத்வீக சந்நியாச தர்மத்துக்கு விரோதம்ங்கிறதுனால அவரை பாதிச்சிருக்கு. ஆனாலும் அவர் மனசறிஞ்சு குற்றம் பண்ணாததாலும் அவரோட பூர்வ சரித்திரம் சுத்தமாக இருந்ததுனாலும் பகவானே அவருக்கு அதிசாரம் உண்டாகுமாறு பண்ணி அவரோட உடம்புல அந்த அன்ன சத்து ரத்தமாக சேராம வெளியேறும்படி பண்ணி தோஷத்தை போக்கிட்டான். இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, சாப்பாட்டோட சம்மந்தப்பட்டவர்களோட குணதோஷங்கள் சாப்பிட்றவனை பாதிக்கிறதுங்கிறது தான். அதனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்றோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யார் கையால் சாப்பிட்றோம், எந்த மாதிரி பொருளை சாப்பிட்றோம் அப்படிங்கிறத நாம் கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.